நேற்று அவங்க லைவை தேடி தேடி பார்த்தேன், கண்டே பிடிக்க முடியல. நான் என்ன செய்யறது? நல்லா இருக்கீங்களா அப்பா? வாங்கப்பா, வணக்கம். இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். லைக் போட்டிங்களா? லைக்கே வேணாம், எங்கள் அப்பா என் லைவுக்கு வந்தாலே போதும். 10வது லைக்கு. வணக்கம் ராஜி தோழி அவர்களை. செல்வதீபா இனிய காலை வணக்கம். ராஜி சிஸ்டர், தண்ணி எங்கள் கடையில் நிறைய இருக்குது. அது தண்ணி வேற. நான் சாப்பாடே செய்யலை தெரியுமா, இன்னும் தண்ணி வரலைன்னு. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்களாம் எமர்ஜென்சியாக, தண்ணி can supply பண்ணுறவங்க. பிஸ்தா நீங்கள் குடிங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்து தண்ணி எடுத்து வீட்டுக்குள்ளே மூடி வச்சிட்றேன். ராஜுமா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? காலையில் சாப்பிட்டீங்களா? அப்பா சாப்பிட்டேன். ரவா உப்புமா, சம்பா ரவை கோதுமை உப்புமா. வணக்கம்பா பிஸ்தான்னு சொல்கிறாரு அன்பு. ஹாய் கஸ்தூரி. கஸ்தூரி வந்து நமக்கு அப்பா, எனக்கே அப்பானா உங்களுக்கும் அப்பா தான். ஆமாம், அவங்க லிங்க் அனுப்புகிறேன் தீபா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க சரியா? எனக்கே அப்பான்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் உங்களுக்கெல்லாம் எப்படி அப்பா? நேற்று லைவுக்கு வர சொன்னார், போக முடியல. நான் போய் தண்ணி கூட. ஹாய் அன்பு சாமி சரணம் சொல்கிறாங்க. வணக்கம் ராஜ்யகா. மயிலிறகே மயிலிறகே வாங்க வாங்க வணக்கம். யாருக்கு? கஸ்தூரி தமிழ் டிவி சேனல் அவங்கள சொல்கிறேன். எனக்கே அப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கும் அப்பா, என்னோட சின்ன பிள்ளை ராஜி டாஸ். பீபா சிஸ்டர், எனக்கு தண்ணி போடுற பழக்கம் இல்லைம்மா. ஒரு நிமிஷம் மெசேஜ் பண்ணிகிட்டே இருங்க, ஓடி போயிடாதீங்க சொல்லிவிட்டேன். அன்பு ரொம்ப பிஸி. தீபாம்மா இனிய காலை வணக்கம். தண்ணி எடுத்து மூடி வச்சுட்டு வந்துடுறேன். அதுதான் இன்னைக்கு ஒரு can extra வாங்கிட்டேன். ஆமாம், கால் பண்ணால் தண்ணியை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. மயிலிறகே இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்ம அப்பா. நல்லது பிஸ்தா சொல்லியிருக்காங்க. ஆமாம் தீபாக்கான்னு அன்பு சொல்லியிருக்காரு. என்ன அன்பு, இதுக்கு மலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ரொம்ப பிஸியாக இருப்பீங்க போல், பேசவே மாட்டேங்கிறீங்க. அன்பு வந்து சொல்லி சிரிக்கிறாங்க. தீபா தீபா லைவ் முடிச்சிருச்சா? சிவா ஆறுமுகம் அப்பா அவர்களே, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. வந்துட்டாங்கல்ல நம்ம மாலாக்கா, இனிமே கச்சேரி களை கட்டும்ல. ஆஹா யோ பிஸ்தா, யாருப்பா நீ இவ்வளவு இங்கேயுமா இருந்த? ராஜி ரோஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நான் ரோஸெல்லாம் எடுத்து என் ஹார்ட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். மாலாக்கா I love you. இனிய காலை வணக்கம் மாலாக்கா.
அன்பு அன்பு ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் என் லைஃப் வந்திருக்கு. ஆமாம், அவர் வேலை நீங்கள் வந்தனால வருதுன்னு தெரில. என்ன 11:30 மணி நேரம் போட்டேன் லைவ். 11:30 மணி நேரமா? 1.5 மணி நேரம். ஓகே ஓகே சூப்பர். அம்மா மத்தியானம் தான் சாப்பிட போகிறேன், காலையில் மட்டும்தான் அம்மா. ஓ, நாங்களும் காலையில் சாப்பிட்டாச்சு, மத்தியானம் தான் சாப்பிட போகிறோம். வனிதா சிஸ் காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பு பிரதர் நான் வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்போ எங்கே இருக்கீங்க பிஸ்தா? தயிர் வெங்காயம் தயிர் வெங்காயம்னு ஒரு ஐடி நேற்று பூரா எல்லார் லைவ்லேயும் பேசினார். 11 மணிக்கு வரேன்னு சொன்னார். அவர் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அவரை நீங்கள் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க, வந்துடுவார் கண்டிப்பாக. அன்பு பிரதர் நான் வீட்டில் தான் இருந்தேன், இப்போ எங்கே இருக்கீங்க? வணக்கம் வனிதாக்கா, தீபாக்கா வணக்கம். மண்டையில் கொட்டு விழும் என்று பயம் வந்துடும் ராஜி. அப்படிலாம் இல்லையே, லைவ் வரலைன்னா மண்டையில் கொட்டுவேன்னு யார்ட்டையுமே நான் சொன்னதே இல்லையே. தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்ல மாட்டேன், அதாவது ரொம்ப பழகுனவங்கள்ட்ட சொல்லவே மாட்டேன். ஆமாம், புதுசாக பழகுனவங்கள்ட்ட வேணால் மண்டையில் கொட்டிடுவேன், லைவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். மாலாக்கா என்ன மணி 11:30 ஆகுது. ஓகே ராஜின்னு சொல்லி கக்கப்பக்கா கக்கப்பக்கான்னு சிரிக்குது இந்த பிள்ளை. தண்ணி கேனை வீட்டில் வச்சுட்டு போயான்னு வெளியில் தூக்கி வச்சுட்டு போயிட்டாரு. ஆமாம், செல்வதீபா மறிவும் கக்கா கக்கா கக்கான்னு சிரிக்கிறாங்க. சிரிங்க. மாலாக்கா டியூட்டியில் இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. அவங்க நம்மக்கிட்ட பேசலை. வேகமாக மெசேஜ் வந்துச்சு, எல்லாரும் ஆட்டங்காலி படுதாக்கால்னு கிளம்பி ஓடிட்டாங்களா? என்னம்மா அப்படி பண்ணுறீங்க? ஆல் மெசேஜ் விசிபிள் கொடுக்கவே முடியலையே, என்ன?